வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் முக்கியமான பல விடயங்கள் தொடர்பாக பேசப்போகிறோம். இலங்கை அரசாங்கத்தையும் இலங்கையினுடைய கடற்படையையும் மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள். அதே நேரத்திலே பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அரசாங்கத்துக்கு எதிராக தற்போது போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள். இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இம்மாதம் 24ஆம் திகதி இடம்பெறும் என உறுதிபட தெரிவிக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள். கொழும்பில் வைத்து யூடியூபர் ஒருவர் தற்கொலை செய்திருக்கிறார். இது இலங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஒருவர் தனக்குத்தானே தீமூட்டி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2.5 வயது நிரம்பிய சிறுமி ஒருத்தர் 1000 தமிழ் சொற்களுக்கு ஆங்கில மொழிபெயர்ப்பை செய்து இன்று பேசுபொருளாக மாறியிருக்கிறார். நிச்சயமாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இலங்கை அரசாங்கத்தையும் இலங்கை அரச படைகளையும் நோக்கி சுட்டு விரலை நீட்டியிருக்கிறார். இலங்கையிலே கடந்த காலங்களிலே இடம்பெற்ற போர்க்குற்றங்களை இந்த அரசாங்கம் மூடி மறைத்து வருவதாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். அதே நேரத்திலே இது ஒரு தேர்தலுக்கான வாக்குறுதியா அல்லது தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக இந்த தமிழ் அரசியல்வாதிகள் செயற்பட்டு வருகிறார்களா என்கின்ற ஒரு சந்தேகத்தையும் தற்போது ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த இடத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இன்னொரு விடயத்தை கோடிட்டு காட்டுகிறார். இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக அல்லது இலங்கை அரசாங்கம் இந்த மண்ணிலே ஏற்படுத்திய இந்த போர்க்குற்றங்களுக்கு எதிராக கனடா மற்றும் பிரிட்டன் அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தினுடைய போலி முகங்களை அந்த அரசாங்கங்கள் அம்பலப்படுத்தி வருகின்ற நிலையிலே அதனை இலங்கை அரசாங்கம், குறிப்பாக NPP அரசாங்கம் மறுதளித்து வருவதாக கூட குற்றம் சுமத்தப்படுகிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த நாட்டிலே இடம்பெற்ற மனித பேரழிவுகளை இந்த அரசாங்கம் மூடி மறைப்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம் என்பதை சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே இடத்திலே அண்மையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கவில்லையா? தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் தயக்கம் காட்டுவதற்கான காரணம் என்ன? அதே நேரத்திலே இந்த மண்ணிலே பல குற்றச் செயல்களை இந்த அரசாங்கம் தான் ஏற்படுத்தி வருகிறது என்பதை சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் மிக தெளிவாக கூறியிருக்கின்ற அதே நேரத்திலே வடக்கு கிழக்கிலே பல உள்ளூராட்சி மன்றங்களை தாங்கள் தான் கைப்பற்றுவோம் என்கின்ற விதமாக NPP அரசாங்கம் போலித்தனமான பிரச்சாரங்களை செய்து வருவது என்பது அது ஒரு பகல் கனவாகவே இருக்கும் என்பதை சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் கூறியிருக்கிறார். இதுல இன்னும் ஒரு விடயத்தை மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நேற்றைய தினம் கொழும்பிலே இடம்பெற்ற முக்கியமான ஒரு சந்திப்பிலே மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், நீண்ட காலமாக இடம்பெறாமல் இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இம்மாதம் 24ஆம் தேதி இடம்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். நிச்சயமாக கொழும்பு காலிமுக திடலுக்கு அருகாமையில் உள்ள பிரபலமான ஒரு ஹோட்டல் ஒன்றில் வச்சு யூடியூபர் ஒருத்தர் தற்கொலை செய்திருக்கிறார். இது கொழும்புல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு தகவலாக இருக்கிறது. சரி, எதற்காக அவர் தற்கொலை செய்திருக்கிறார் என்று பார்ப்போமாக இருந்தால், கொழும்பிலே இருக்கிற ஒரு தனியார் விடுதியில 31வது மாடியில இவர் தங்கி இருக்கிறார். அதே நேரத்துல இவர் தற்கொலை செய்ததாக கூட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த இடத்துக்கு விரைந்த போலீசார் பல ஆதாரங்களை எடுத்திருக்கிறார். என்ன ஆதாரங்கள் சொல்லி சொன்னார், அவர் தன்னுடைய தாய்க்கு எழுதின கடித முறையும் எடுத்திருக்கிறார். அந்த கடிதத்துல என்ன எழுதியிருக்கிறார்னு சொல்லி சொன்னால், அம்மா உங்களை பற்றி தான் எந்த நேரமும் நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன், அதே நேரத்துல என்னுடைய மனநிலை முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை அவர் கூறியிருந்ததாக கூட போலீசார் அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரம் அவருடைய மரணம் எதற்காக இடம்பெற்றது, அவர் எதற்காக தற்கொலை செய்திருக்கிறார் என்கின்ற தகவல் இதுவரைக்கும் வெளியாக இல்லை. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதுல தற்கொலை செய்த யூடியூபர் யார் என்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், கண்டி குண்டசாலையைச் சேர்ந்த 29 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் தான் தற்கொலை செய்திருக்கிறார் என்றது முக்கியமான விஷயம். இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் உரும்பிராயைச் சேர்ந்த 45 வயது மதிக்கத்தக்க ஐயாத்துர புலேந்திரன் என்ற ஒரு குடும்பஸ்தர் தனக்குத்தானே பெட்ரோல் ஊத்தி தீமூட்டி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். சரி, அவர் எதுக்காக ஒரு குடும்பஸ்தர் தனக்கு பெட்ரோல் ஊத்தி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார் என்று பார்ப்போமாக இருந்தால், தன்னுடைய மனைவியும் மகளும் தன்னுடைய சொல்ல மீறி அவர்கள் வேலை செய்கிறார்கள் அல்லது வேலைக்கு போயிருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில தான் இவர் தன்னுடைய உயிரை பெட்ரோல் ஊத்தி மாய்த்து இருக்கிறார். நிச்சயமாக கடந்த 25ஆம் திகதி, கடந்த மாதம் 25ஆம் திகதி இவர்கள் இருவரும் வேலைக்கு சென்றிருப்பதன் காரணமாகத்தான் இவர் தனக்குத்தானே தீமூட்டி தன்னுடைய உயிரை மாய்த்ததாக கூட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதற்கான மேலதிக விசாரணைகள் யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். சமூக வலைத்தளங்கள்ல அல்லது சமூக ஊடகங்கள்ல பேசு பொருளாக மாறி இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த 2.5 வயது மதிக்கத்தக்க ஜெயகரன் தர்ஸ்விகா என்கின்ற சிறுமி வந்து 1000 தமிழ் சொற்களுக்கான விரிவாக்கத்தை வந்து ஆங்கிலத்துல சொல்லியிருக்கிறார்.
ஆசிரியர்,
Teacher.
கணிதம், விஞ்ஞானம், எலி, ஓரங்குட்டான், ஓசனிச்சிட்டு.
Miss. Science. Dad. Orangutan. Umbrella.
தமிழ்ல கேட்க கேட்க அவர் ஆங்கிலத்துல வந்து சொல்லி இருக்கிறது வந்து நிச்சயமாக அது இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி வருகின்ற ஒரு சம்பவமாக இருக்கிறது. அதே நேரத்துல இதை வந்து கிட்னஸ் புத்தகத்துல பதிகிறதுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக கூட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒரு 2.5 வயது மதிக்கத்தக்க சிறுமி வந்து ஆங்கிலத்துல வந்து மொழிபெயர்ப்பு செய்யறதுன்றது எல்லாராலுமே வந்து இயலாத ஒரு காரியமாக இருக்கிறது. அதே நேரத்துல இப்படியானவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். நிச்சயமாக இவர்களுக்கான அந்த மரியாதையை, இந்த மதிப்பை கொடுக்க வேண்டியது சர்வதேச அமைப்புகளுடைய முக்கியமான கடமையாகவும் இருக்கிறது. அதே நேரத்துல அதுவும் ஒரு தமிழ் சிறுமி, அதுவும் எங்களுடைய ஈழத்தை சேர்ந்த ஒரு சிறுமியாக இருக்கிறார். தமிழினத்துக்கு பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரு விடயம் என்றால் நிச்சயமாக அதனை எவராலும் மறுதளித்து விட முடியாத ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு தமிழ் அரசியல் பரப்புல பல கட்சிகள் தேர்தலில் வந்து போட்டியிடுகிறார்கள். ஆனால் இவர்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றுவதன் மூலமாக தமிழ் மக்களுக்கு எதனை சாதிக்க போகிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், அது தேசிய கட்சிகளாகவும் இருக்கலாம், தமிழ் தேசிய கட்சிகளாகவும் இருக்கலாம், அதே நேரத்திலே சுயேட்சை குழுக்களாகவும் இருக்கலாம். இவர்கள் பலவிதமான வாக்குறுதிகளை தமிழ் மக்களுக்கு வாரி வழங்கி வருகிறார்கள். ஆனால் இவர்கள் வாரி வழங்குகின்ற வாக்குறுதிகள் அத்தனையும் நிறைவேற்றப்படுமா என்று பார்த்தோம் என்றால் நிச்சயமாக அது கேள்விக்குறியான ஒரு நிலையில் தான் இருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், கடந்த காலங்கள்ல இப்படியான வாக்குறுதிகள் தான் வழங்கப்பட்டது. ஆனால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் அத்தனையும் நிறைவேற்றப்படாம இருந்ததும் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் மீண்டும் வந்து பல கட்சிகளும் பல சுயேட்சை குழுக்களும் இன்றைக்கு தமிழ் அரசியல் பரப்புல களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ஊடாக ஒவ்வொரு கிராமங்களையும் ஒவ்வொரு நகரங்களையும் அபிவிருத்தி செய்ய வேண்டிய அந்த பொறுப்பும் கடமையும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகையினால் இந்த அரசியல்வாதிகள் வழங்குகின்ற வாக்குறுதிகள் அத்தனையும் தேர்தல் காலங்களுக்கான வாக்குறுதிகளாக இருக்காது. அது மக்களை வளப்படுத்துகின்ற, பிரதேசங்களை அபிவிருத்தி செய்கின்ற வாக்குறுதிகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.